அனைவருக்கும் வணக்கம். கற்பூரவள்ளி இலையின் நன்மை. கற்பூரவள்ளி உயர்வான நறுமணமிக்க மூலிகை. இதில் அதிக அளவில் ஆரோக்கியமான நன்மைகள் இருக்கின்றன. எதற்கெல்லாம் பயன்படுகிறது என்பதை பற்றி பார்ப்போம் வாங்க. ஓமவல்லி இலைகளில் வைட்டமின் சி, ஏ போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. நுரையீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இந்த ஓமவல்லி வரப்பிரசாதம் என்றே சொல்லலாம். ஜலதோஷம், சளி, இருமல், கபம், வறட்டு இருமல், தொண்டை கரகரப்பு, மூக்கடைப்பு போன்ற அனைத்து வகையான சுவாச கோளாறுகள் தீர ஓமவல்லி இலைகள் பயன்படுகின்றன. இந்த இலையில் இருந்து சாறு எடுத்து சர்க்கரையுடன் கலந்து நெற்றியில் போட்டால் தலைவலி, ஜலதோஷம், நீர்க்கோத்தல் பறந்துவிடும். இந்த இலை சாறை அப்படியே கசக்கி நெற்றியில் தேய்த்து மூக்கில் முகர்ந்தாலும் தலைவலி நிற்கும். இந்த கற்பூரவள்ளி இலையை பறித்து விழுது போல் அரைத்து அதை தண்ணீரில் கலந்து கொதிக்க வைத்து வடிகட்டி எடுத்துக்கொண்டு அதில் சிறிது ஏலக்காய், கிராம்பு, ஒரு ஸ்பூன் தேன் கலந்து மூன்று நாள் தினமும் இருவேளை குடித்தால் தலைபாரம் நீங்குவதுடன் மொத்த சளியும் விலகிவிடும். இந்த இலைகளில் ஆவி பிடித்தாலும் நிவாரணம் கிடைக்கும். காய்ச்சல் மற்றும் தொண்டை வலி இருக்கும்போது இந்த இலையை எண்ணெயில் பொரித்து அந்த எண்ணெயை தொண்டையில் தடவி வந்தால் நிவாரணம் கிடைக்கும். இருமல் மற்றும் சளி இருக்கும்போது கற்பூரவள்ளி இலை சாற்றை கொதிக்கும் நீரில் சேர்த்து ஆவி பிடித்து வந்தால் நிவாரணம் விரைவாக கிடைக்கும். இந்த இலை நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கிறது. மேலும் மூட்டு வலி, கால் வலிக்கு சிறந்த நிவாரணம் கிடைக்கும். முகத்தில் பருக்கள் இருந்தாலும் உடம்பில் அரிப்பு ஏற்பட்டாலும் இந்த இலை சாறு சிறந்த மருந்தாக பயன்படுகிறது. கற்பூரவள்ளி மருந்து குழம்பு வைத்து சாப்பாட்டில் சேர்த்து சாப்பிடலாம். சுவையாகவும் மருந்தாகவும் பயன்படுகிறது. செரிமானத்திற்கும் வாய்வு தொல்லை, மலச்சிக்கல் போன்ற நோய்களுக்கு சிறந்த மருந்தாக பயன்படுகிறது. முக்கியமாக மன அழுத்தத்திலிருந்தும் மன சோர்வு போன்றவற்றை நீக்கி நாள் முழுவதும் புத்துணர்ச்சியுடன் இருக்கலாம். கற்பூரவள்ளி தைலம் தயார் பண்ணி வைத்து கொண்டால் உடல் வலி, கை கால் மூட்டு வலிக்கு சிறந்த தைலமாக பயன்படுகிறது. முடி நன்கு வளர்வதற்கும் கருமை நிறம் கொடுப்பதற்கும் முகத்தில் உள்ள பருக்கள் போக்கி முகம் அழகாகவும் பளபளப்பாகவும் இருக்க செய்கிறது. இந்த கற்பூரவள்ளி இலை சாறு மிகுந்த நன்மையை தருகிறது. இந்த செடி நம் வீட்டு வாசலில் வைத்து வளர்த்து வந்தால் நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை தரவல்லது. உடம்பில் உள்ள சூட்டை குறைத்து குளிர்ச்சியாக வைத்துக்கொள்ள உதவுகிறது. இந்த இலை தினசரி ஒரு சிறிய இலையை தினசரி எடுத்துக்கொண்டால் செரிமானத்திற்கு அருமருந்தாக பயன்படுகிறது. நாள் முழுவதும் புத்துணர்ச்சியோடு இருக்கலாம். இந்த இலையை நன்றாக சுத்தம் செய்துவிட்டு சிறிது சிறிதாக கட் பண்ணி வெங்காய பக்கோடா போடுவது போல் இந்த இலையை வைத்து பக்கோடா போட்டும் சாப்பிடலாம். மேலும் இந்த இலையை கடலமாவில் நினைத்து பஜ்ஜி போடுவது போல் செய்தும் சாப்பிடலாம். உடலில் உள்ள சூட்டை குறைத்து குளிர்ச்சியாக வைத்துக்கொள்ள பெரிதும் உதவுகிறது. ஓகே அன்பர்களே, இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் மற்றும் இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி.